நவீன வேளாண் தொழில்நுட்பங்களை கடைபிடித்து உயர் விளைச்சல் பெறும் உழவர்களை ஊக்குவிக்க மாநில அளவில் அதிக உற்பத்தியினை பெறும் முதல் 3 உழவர்களுக்கு முதல் பரிசாக ரூபாய் 2,50,000, இரண்டாம் பரிசாக ரூபாய் 1,50,000, மூன்றாம் பரிசாக ரூபாய் 1 லட்சம் என 33 பரிசுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இத்திட்டம் 2025-26ஆம் ஆண்டிலும் ரூபாய் 55 லட்சம் மாநில நிதி ஒதுக்கீட்டில் தொடர்ந்து செயல்படுத்தப்படும். மேலும் நவீன வேளாண் கருவிகள், நவீன சாகுபடி தொழில்நுட்பங்கள் உள்ளிட்டவற்றை கண்டறிந்து கடைபிடிப்பதில் சிறந்து விளங்கும் 3 நபர்களுக்கு முதல் பரிசாக ரூபாய் 2,50,000, இரண்டாம் பரிசாக ரூபாய் 1,50,000, மூன்றாம் பரிசாக 1 லட்சம் வழங்கப்படும். சிறந்த உயிர்ம உழவருக்கான நம்மாழ்வார் விருது வழங்கும் திட்டம் 2023-24ஆம் ஆண்டு முதல் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. 2025-26ஆம் ஆண்டிலும் இவ்வகையில் 3 உழவர்களுக்கு பாராட்டு பத்திரத்துடன் தலா 2 லட்சம் ரூபாய் ரொக்கப்பரிசு வழங்கப்படும்.